உலக மீனவர் தினம் புறக்கணிப்பு, கன்னியாகுமரியில் பரபரப்பு. நடுக்கடலில் மீன்பிடித்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக புகார், நடவடிக்கை கோரி 5 கிராம மக்கள் போர்க்கொடி. இன்று உலக மீனவர் தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 5 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த கொண்டாட்டங்களை புறக்கணித்து போராட்டத்தில் குதித்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சக மீனவர்களால் தாக்கப்பட்ட விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்கக் கோரியும் தமிழக அரசு பாரபட்சம் காட்டுவதாக குற்றம் சாட்டியும் மீன்வளத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு அவர்கள் நடத்திய போராட்டம் குறித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சல், முட்டம் உள்ளிட்ட 4 மீன்பிடி துறைமுகங்கள் மட்டுமே செயல்பாட்டில் உள்ளன. இதனால் இம்மாவட்டத்தைச் சேர்ந்த பெரும்பான்மையான மீனவர்கள் அண்டை மாநிலமான கேரளாவின் கொல்லம் மற்றும் கொச்சி துறைமுகங்களை தங்குதளமாக கொண்டு தமிழக கடல் பகுதியில் மீன்பிடித்து வருகின்றனர். இந்நிலையில் கேரள துறைமுகங்களிலிருந்து வரும் மீனவர்கள் தமிழக பகுதியில் மீன்பிடிக்க குளச்சல் மற்றும் முட்டம் பகுதியைச் சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் உச்சகட்டமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு வாணியக்குடியைச் சேர்ந்த மீனவர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த மீனவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் கேரள காவல்துறையினர் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். இருப்பினும் தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் வாணியக்குடி, கோடிமுனை, குறும்பனை உள்ளிட்ட 5 கிராம மீனவர்களை தமிழக கடல் பகுதியில் மீன்பிடிக்க விடாமல் தமிழக மீன்வளத்துறையும் அரசும் பாரபட்சம் காட்டுவதாகவும் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனை கண்டிக்கும் வகையிலும் தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை கோரியும் உலக மீனவர் தினமான இன்று கொண்டாட்டங்களை புறக்கணித்த 5 கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் வாணியக்குடி சந்திப்பிலிருந்து கையில் பதாகைகளை ஏந்தியபடி ஊர்வலமாகச் சென்றனர்.
இந்த போராட்டம் இன்னைக்கு நாங்க ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறோம்னா, மீனவர்களாய நாங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவங்க தான். ஆனா நாங்க இன்னைக்கு குறும்பனை முதல் கடியப்பட்டினம் வரைக்கும் உள்ள மீனவர்கள் இந்த கடல்ல தொழில் செய்த எங்களை அனுமதி மறுக்கப்படுது. அதனால அதை எதிர்த்து இந்த எங்களை எங்க பேர்ல தாக்குதல் நடத்தக்கூடிய குளச்சல் மற்றும் முட்டம் விசைப்படகு யூனியனை அந்த போட்டுகளை எதிர்த்து நாங்க அரசின் கவனத்தை திருப்பதி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். அரசு தரப்பிலிருந்து எந்த நடவடிக்கை எங்களை எடுக்கப்படாத காரணத்தினால இன்னைக்கு அரசின் கவனத்தை ஈர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்தை நாங்க முன்னெடுத்து கொண்டு போறோம். இந்த போராட்டமானது இன்னைக்கு இங்க இருந்து நாங்க எங்க வர கொண்டு போறோம்னா ஏரியா ஆபீஸ் நம்ம சைமன் காலனி மீன்வளத்துறை இயக்குனர் அலுவலகம் வரைக்கும் போறோம். இதுக்கு எங்க அரசு தரப்புல இருந்து நிறைய பிரஷர் தராங்க இந்த போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு. அதையும் தாண்டி நாங்க இந்த போராட்டத்தை நடத்தி வெற்றி பெற வேண்டிய போயிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு உலக மீனவர் தினம் கொண்டாடுறாங்க மீனவர்கள். அதை அந்த நாள்ல நீங்க இதை பண்றீங்க அது?
ஏன்னா உலக மீனவர் தினம் சொல்லி உலக மீனவர்கள் எல்லாருமே பீஸ்ஃபுல்லா, அதாவது சமாதானமா இருக்கும். எங்களுக்கான ஒரு சந்தோஷமான நாளை நாங்க கொண்டாட விரும்புறோம். ஆனா எங்களுக்கு இது ஒரு துக்க நாளாகவும் எங்களை எதிர்த்து செய்யக்கூடிய எங்க தாக்குதலை எதிர்த்து நாங்க எங்க மீனவர்களுக்கு அரசு வந்து அவங்களுக்கு எல்லா விதத்திலையும் அவங்களுக்கு உடந்தையா இருந்துகிட்டு எங்களை எதுக்குறதுனாலதான் நாங்க அரசையும் எதிர்த்து இந்த போராட்டம் நடத்துவோம்.
என்ன கோரிக்கை வலியுறுத்துறீங்க?
எங்களை கீழா கடல்ல, கீழா வந்து கீழா கடல் நாங்க சொல்லக்கூடிய எங்க கடல் 8:20 இருந்து கீழா இருக்கக்கூடிய எங்க கடல்ல நாங்க தொழில் பண்ணணும். இந்த கன்னியாகுமரிக்கு நேரே உள்ள இந்த கடல்ல நாங்க கண்டிப்பா தொழில் பண்ணணும். அது எங்க முதல் கோரிக்கை. அந்த இடத்துல வரும்போது தான் எங்களை வராதே அப்படிங்கிறதுக்காக அவங்க விரட்டி அடிக்காங்க. அதை எதிர்த்து நாங்க முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், எங்க பேர்ல தாக்குதல் நடத்தப்பட்டு 6 மீனவர்கள், 6 படகுகளும் 6 மீனவர்களும் ரொம்ப பெரிய தாக்குதல் நடந்தாங்க. அந்த தாக்குதலுக்கு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இந்த கவர்மெண்ட் எடுக்காதுன்னு சொல்லுது. ஏன் எடுக்காதுங்கிறதுக்கான இது எங்களுக்கு பதில் எங்களுக்கு தரணும். அதுக்காக வேண்டியானது நாங்க 6 போட்டுக்காரங்க பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அந்த போட்டுகள் எல்லாம் தொழிலுக்கு போயிருக்கு. நாங்க இங்க இருந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.